வணக்கம் உறவுகளே, இது எங்கள் நிலம். நான் உங்கள் சுகிர்தன். கிளிநொச்சி பொன்னகரில் வந்து ஒரு அரை ஏக்கர் காணி வந்து ஒரு வீட்டோட வந்து விற்பனைக்கு இருக்குது. இப்போ நீங்கள் பார்க்குற இந்த வீதி வந்து பிரதான வீதி வந்து நேராக போய் கிளிநொச்சி பல்கலைக்கழகத்துக்கு போகின்ற பிரதான வீதி. அதோட வந்து இந்த ரூட்டு வந்து போய் இணையுது. கார்மெண்ட்ஸ் பல்கலைக்கழகத்துக்கு போகிற பிரதான வீதி. அப்படியே இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏனையின் வீதிக்கு போகலாம். இதில் இருந்து சரியாக ஒரு 1 கிலோமீட்டர் தூரத்தில் வந்து ஏனையின் வீதி வந்து அமைஞ்சிருக்கு. ட்ரெயின் ரோட் கடவையை கடந்த உடனே ஒரு கொஞ்சம் தூரத்தில் ஏனையின் வீதி இருக்குது. மெயின்ல இருந்து ஒரு 1 கிலோமீட்டர் தூரத்தில் இந்த காணி இருக்குது. அரை ஏக்கர் காணி இருக்குது வீட்டோட. இதில் இருந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கை மத்திய வங்கி எல்லாமே வந்து பக்கத்தில் இருக்குது. இப்போ நாங்கள் காணிக்குள்ளே போய் காணியினுடைய அமைப்புகளை பார்ப்போம். இந்த இடங்களை பொறுத்த வரைக்கும் யூனிவர்சிட்டி பிள்ளைகளுக்கெல்லாம் வந்து வாடகைக்கு வந்து ரூம் கட்டி கொடுக்கக்கூடிய மாதிரியான ஒரு அற்புதமான ஒரு பிரதேசம் இது. ஏனெண்டா இந்த இடங்களில் வந்து காணிகள் வந்து இப்போ கொஞ்சம் மார்க்கெட்டாக தான் போய் கொண்டிருக்குது. மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா அரை ஏக்கர் காணி. இங்கே பார்த்தா தண்ணி லைன் எடுத்திருக்கிறார், குடி தண்ணி லைன் எடுத்திருக்கிறார். இதுதான் பார்த்தீங்கன்னா வீடு. 2 ரூம் கோல் கிச்சனோட இருக்குது. வீடு ஒரு சின்ன வீடு தான். நீங்கள் இதையே வந்து கொஞ்சம் திருத்தியும் எடுத்துக்கொள்ளலாம். இல்லாட்டி உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னு சொன்னால் நீங்கள் பெரிய இடம் இருக்கிறதால நீங்கள் வந்து எக்ஸ்ட்ரா வீடை கூட கட்டிக்கொள்ளலாம். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஜம்பு மரம் ஒன்று இருக்குது, நல்லா நல்லா இருக்குது. என்ன இனிப்பு ஒன்று? நல்ல இனிப்பாக இருக்கா. இந்த ஜம்பு மரத்துக்காக நீங்கள் எடுக்கலாம் உங்களோட காணியை. அப்படியே பார்த்தீங்கன்னா காணியோட லைன் வந்து அப்படியே தொங்கல் தெரியுது பாருங்க. அப்படியே வந்து இப்படியே போகுது காணி. தொங்கலை தெரியுது பாருங்க, பனைமட்டையால் அடைச்சி வேலி. அதான் இந்த காணியோட எல்லை. ஆனால் காணி வந்து நல்ல பெருமதியான காணி. இதில் நீங்கள் நிறைய ரூமுகள் கட்டி கூட நீங்கள் வாடகை கொடுக்கக்கூடிய மாதிரியான இடம் தான் இந்த இடம். இந்த பிரதேசங்களில் நிறைய கேம்பஸ் பிள்ளைகள், கார்மெண்ட்ஸ் பிள்ளைகள் எல்லாம் வீடுகள் வந்து வாடகைக்கு எடுத்துருக்குறாங்க. சாதாரணமாக ஒரு வீடு வந்து கட்டி நீங்கள் வாடகை கொடுத்தாலே மாதம் ஒரு 25,000 ரூபாய்க்கு மேலே நீங்கள் வாடகைக்கு கொடுத்து கொள்ளலாம்.
காணிக்குள்ளே வந்து தென்னை மரம் வந்து ஒரு 15 தென்னை மரம் நிற்கிது. ஒரு 4 வேம்பு நிற்கிது. அதே மாதிரி ஜம்பு மரம் உண்டு. விழா மரம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மரம் நிற்கிது. ஒரு தேக்க மரம் நிற்கிது. பனை மரம் பார்த்தீங்கன்னா ஒரு 3-4 பனை மரம் நிற்கிது. சவண்ட மரம் வந்து ஒரு 3 மரம். அது சவண்ட மரம்னு எனக்கும் தெரியல, தெரிஞ்சாக்கள் காமெண்ட்ஸில் வந்து சொல்லுங்கள். சவண்ட மரம் வந்து ஒரு 3 மரம் வந்து இருக்குது. காணியோட அமைப்பு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு சட்சதுரமான வடிவத்தை கொண்ட காணி உண்டு. பொன்னகரில் எல்லாம் இப்போ அரை ஏக்கர் காணியை வந்து எடுத்துக்கொள்வது கஷ்டம். எல்லாம் பரப்பு கணக்கு விற்கிறதால அரை ஏக்கர் காணி யாரும் விற்கிறே இல்லை கூடுதலாக. இது ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு உண்டு உங்களுக்கு. இதுதான் பார்த்தீங்கன்னு சொன்னால் குழாய் கிணறு. அப்படியே நீங்கள் இந்த குளிக்கிறதுக்குரிய குளியல் அறையெல்லாம் வந்து கட்டியிருக்கிறீங்கன்னா காணியோட விலைன்னு சொல்லி நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படியே 8 பரப்பு காணியம் வந்து 70 லட்சம் ரூபா சொல்கிறார் காணியோட உரிமையாளர். இதில் வந்து நான் என்னுடைய நம்பர் தாரேன் உங்களுக்கு. நீங்கள் வந்து எனக்கு வந்து அழைப்பு ஏற்படுத்துங்க. நாங்கள் வந்து கதைச்சி பேசி இந்த காணியை வந்து எடுத்துக்கொள்ளலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்படியான காணிகள் வந்து நீங்கள் வந்து இனி வர்ற காலங்களில் வந்து எடுக்க மாட்டீங்க. இப்போ எல்லா இடங்கள்லையும் பரவலாக வந்து யாழ்ப்பாண உறுதி மாதிரி உறுதிகளும் கொடுத்து கொண்டு வராங்க. அப்படி உறுதி கொடுத்து கொண்டு வர பட்சத்தில் காணிகளோட விலைகளில் வந்து திடீர் திடீரென்று வந்து கூடிக்கொண்டு வரும். ஆகவே சந்தர்ப்பங்களை பயன்படுத்தி வந்து காணிகளை வந்து எடுத்துக்கொள்ளுங்க. இதுதான் விலையண்டு இல்லை, நாங்கள் விலையில வந்து கதைச்சி பேசி ஓனரோட நேரடியாக போய் கதைச்சி பேசி எடுக்கலாம். நீங்கள் வந்து இதில் என்னுடைய நம்பருக்கு நீங்கள் அழைப்பு ஏற்படுத்துங்க, நாங்கள் கதைச்சி பேசி எடுத்துக்கொள்வோம். மற்றுமொரு காணொளியில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.